அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அம்மா பஅத். சஹீஹ் முஸ்லிம்ல ஒரு பாடம் உண்டு, வெள்ளிக்கிழமை மட்டும் தனியாக நீங்கள் நோன்பு வைக்கிறது வேண்டாம், மக்ரூஹ் என்பதாக ஒரு பாடம். அதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருவாங்க, லா தஹ்தஸ்ஸு லைலத்தல் ஜும்அத்தி பிகியாமி மின் பைனில் லயாலி. இரவு நாட்களிலேயே வெள்ளிக்கிழமையினுடைய ராத்திரிக்கு ஏதோ தனித்துவம் கற்பித்து கொண்டு அந்த அன்னைக்கு மட்டும் ஒரு தஹஜ்ஜத் தொழுகை, இரவு நேர தொழுகை என்று நீங்கள் ஆக்கிக் கொள்ளாதீர்கள். வலா தஹ்தஸ்ஸு யௌமல் ஜும்அத்தி பி சியாமின், அது மாதிரி வெள்ளிக்கிழமை பகலுக்கு ஏதோ ஒரு தனித்துவம் கற்பித்து கொண்டு அதுக்கு ஏதோ மகத்துவம் நீங்கள் நினைத்து கொண்டு அந்த அன்னைக்கு நோன்பு வைக்கிறதுங்கிறது உங்களுக்கு அனுமதி கிடையாது என்பதாக நபியினுடைய தடை நமக்கு வந்திருக்கின்றது. நீங்க வைக்கணும்னு நினைத்தால் இந்த ஒரு நாள் மட்டும் நோன்பு எப்படி வைக்கணும்? இல்ல ஐயக்கூன ஃபீ சௌமின் யசூமுஹு அஹதுக்கும். ஒருத்தர் வாடிக்கையா நோன்பு வைக்கக்கூடிய பழக்கம், உதாரணமாக ஒவ்வொரு மாசமும் பிறை ஐந்தாம் நாள் அல்லது பிறை பத்தாம் நாள் வைக்கக்கூடிய பழக்கம், உதாரணமாக அவர் வைக்கக்கூடிய அந்த நம்பர் கரெக்டா இந்த வெள்ளிக்கிழமை வந்து சேருது என்று சொன்னால் அந்த அன்னைக்கு அவர் அந்த நோன்பை வைக்கிறதுக்கு அனுமதி உண்டு என்பது இந்த ஹதீஸ் சொல்லி தருகின்றது. இதிலிருந்து நமக்கு இன்னொரு விஷயத்தை தெரிந்து கொள்ள முடியும். வெள்ளிக்கிழமை என்று அதற்கு தனித்துவம் அல்ல, மாறாக அரஃபா என்றோ அல்லது ஆஷூரா முஹர்ரம் பத்தாம் நாளோ அதற்கு ஒரு தனித்துவம் நபி சொன்னார்கள் என்பதை நாம் மனதில் வைத்துக் கொண்டு இந்த வெள்ளிக்கிழமை மட்டும் தனியா நோன்பு வைப்பது அனுமதி உண்டா என்றால் கண்டிப்பாக அனுமதி உண்டு என்பதாக இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லித் தருகின்றது. எனவே அரஃபா, ஆஷூரா போன்ற நாட்கள் தனியா இந்த வெள்ளிக்கிழமை மட்டும் வைக்கணும்னு நினைச்சா வைக்கிறதுக்கு அனுமதி உண்டு. ஆனாலும் கூட அந்த நாட்கள் எல்லாம் சிறப்புக்குரியது. பிரத்யேகிச்சு வியாழக்கிழமை எப்பவுமே ஒரு சுன்னத்திற்கு நோன்பு வைக்கிறது, அந்த நன்மையும் சேர்த்து கிடைத்துக் கொள்ளும். இந்த நாட்கள் சிறப்புக்குரியது என்பதால் அதில் வேற கூடுதல் நன்மை கிடைக்கும் என்பதன் காரணமாக இரண்டு நாளாக நோன்பை வைத்துக் கொண்டால் ரொம்ப நல்லது. ஆனால் தனித்து வைப்பதற்கு முழுமையான முறையில் அனுமதி உண்டு. இப்ப சொன்ன இந்த ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிம் நமக்கு தெரிய முடிகின்றது. அல்லாஹு அஅலம்.